ஆஸ்திரேலியா துப்பாக்கிச் சூடு எதிரொலி, கொடைக்கானலில் பலத்த பாதுகாப்பு. வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை கொண்டாட பல்வேறு நாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். குறிப்பாக இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த யூதர்கள் கொடைக்கானல் அருகே உள்ள வட்டக்கானல் பகுதியில் ஓய்வெடுப்பது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கொடைக்கானலுக்கு இஸ்ரேல் நாட்டினர் வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் தங்கியுள்ள பகுதிக்கு முன்பாக போலீசார் சோதனை சாவடி அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். 24 மணி நேரமும் செயல்படும் இந்த சோதனை சாவடியில் 20க்கும் மேற்பட்ட காவலர்கள் சுழற்சி முறையில் பணியாற்றி வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் யூதர்களை குறிவைத்து நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்தனர். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட நபரை பிடித்து அந்நாட்டினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் இஸ்ரேல் நாட்டினர் தங்கியுள்ள பகுதிக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமராக்கள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டு சந்தேகிக்கும்படியான நபர்கள் வருகிறார்களா என சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.